അസലമലേക്കുംഹമ്മ തബർത്തൂരഹു അലൈവസം സബഅത്തുൻഹും ഇമുൻ മുത്തു ഹുരൈറാ റതി അല്ലാഹു അൻ അവർ അന്നലെ പെരുമാന റസൂലേ കരീം സല്ല അല്ലാഹു അലൈവസം അവർ അരുളിയതായി അറിവിപ്പ് ചെയ്താൽ ஏழு பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய நிழலிலே நிழல் கொடுப்பான் அவருடைய நிழல் தவிர வேறு நிழல் இல்லாத அந்த நாளிலே கேம நாளிலே அந்த ஏழு பேரில் ஒருவர் தான் இமாமுன் ஆதிலும் நீதமிக்க தலைவர் என்று என் பெருமானார் ரசூரேக்கர் சுசுல்லாஸ் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய ஒவ்வொரு சொல்லிலேயும் செயலிலையும் அணுகுமுறையிலேயும் அதில் என்கின்ற நீதம் இருக்க வேண்டும் ஆதில் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவது உண்டு ஆதில் நீதம் நீதமிக்கவர் என்பது பொருளாகும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் நம்மிடத்தில் நீதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும் ஜும்மா குத்துபாவிலே இரண்டாவது ஹுத்துபாவை நாம் நிறைவு செய்கிற போது ஓதுகிற அந்த இறை வசனம் இன்னல்லாக ஏமூறு பில்ல அதிலி வல்லி அரசா நிச்சயமாக அல்லாஹ் நீதத்தையும் நல்லுபகாரத்தையும் ஏவுகிறான் என்கிற வசனத்தை நாம் ஓதுகிறோம் உமரதி அல்லாஹருடைய காலகட்டத்தில் அந்த வசனம் ஓதும்படி நமக்கு வலியுறுத்தப்பட்டது அதில் பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள் இருக்கிற காரணத்தினாலே பல்வேறுபட்ட நல்ல விஷயங்களிலே அல்லாஹ் முதன்மைப்படுத்துவது என்னவென்றால் அதில் உங்களுடைய சொல்லிலே செயலிலே நீதி இருக்க வேண்டும் நேர்மை இருக்க வேண்டும் சமத்துவம் இருக்க வேண்டும் சகோதரத்துவம் இருக்க வேண்டும் என்பதாகும் குரானிலே பல இடங்களில் பகதிலு இன்னகு அக்கரபுலி தக்குவா நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் அதுதான் தக்குவாவுக்கு நெருக்கமானதாக இருக்கிறது என்று பல இடங்களில் அதில் பற்றி நீதம் பற்றி அல்லாஹ் பேசுகிறாங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நாம் வாழ வேண்டியிருக்கிறது மறுமை நாளிலே அல்லாஹுடைய அரிசின் நிழல் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் இதில் மிகவும் நாம் எச்சரிக்காமல் கவனமாகவும் இருக்க வேண்டும் ஒரு காலம் இருந்தது செல்வாக்கு படைத்தவர்களுக்கு ஒரு நீதி வறியவர்கள் எளியவர்களுக்கு ஒரு நீதி என்கின்ற ஒரு நடைமுறை இருந்தது அதை மாற்றி அமைத்தார்கள் அன்னலம்பெருமானார் சுலேக்கரண் செல்லாஸ் அவர்கள் சொன்னார்கள் முன்னோர்களிலே செல்வாக்கு படைத்தவர் விட்டு விட்டுவிடுவார்கள் பலகீனமானவர்கள் திருடினார்கள் என்றால் அவர்கள் மீது தண்டனையை நிறைவேற்றுவார்கள் அவ்வாறு செய்யக்கூடாது என்று எச்சரித்தார்கள் நபிகள் நாயும் சல்லல்லா அலிஸ் அவர்கள் இந்த நீதம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகளிடமிருந்து தொடங்க வேண்டும் அண்டை அயலாரிடமிருந்து தொடர வேண்டும் நம்மிடத்தில் பஞ்சாயத்துக்காக வரக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் அந்த நீதம் தொடர வேண்டும் இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த நீதம் தொடர வேண்டும் பிள்ளைகள் மத்தியிலே குடும்பத்தினர் மத்தியிலே எப்படி நீதம் நாம் சொல்லி அறிய வேண்டிய அவசியமில்லை தாய்க்கு ஒரு நீதி மனைவிக்கு ஒரு நீதி என்று இருக்கக்கூடாது தாய்க்கான கடமைகளை நாம் நிறைவேற்றுவதோடு மனைவிக்கான கடமைகளை ஒவ்வொரு கணவன்மார்களும் சரிவர நிறைவேற்றி ஆக வேண்டும் கூட பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தேவையான உரிய அந்த நீதியை நாம் நிச்சயமாக நிறைவேற்றியாக வேண்டும் பிள்ளைகளுக்கு இடையிலேயும் கூட நாம் நீதி எந்தளவுக்கு என்று கேட்டால் அந்த பிள்ளைகளுடைய மனங்களிலே தாழ்ப்புணர்ச்சி வந்துவிடக்கூடாது தாழ்வு உணர்வு வந்துவிடக்கூடாது அந்த அளவுக்கு நாம் பிள்ளைகளை நாம் சமமாக நடத்த வேண்டும் ஆண் பிள்ளைக்கு ஒரு சட்டம் பெண் பிள்ளைக்கு ஒரு சட்டம் என்று இருக்கக்கூடாது ஆண் மக்களில் ஒருவரை முதன்மைப்படுத்துவது இன்னொருவரை தாழ்த்துவது என்று இருக்கக்கூடாது அதில்தான் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது பெண் மக்கள் பக்கம் சில தாய்மார்கள் சாய்ந்த ஆண் மக்களை வஞ்சித்து விடுகிறார்கள் அதே போன்ற ஆண் மக்களிலே ஒருவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உரிமை கொடுத்து மற்றொருவரை தாழ்த்தி விடுகிறார்கள் இதன் மூலமாகவெல்லாம் குடும்பங்களிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் நிகழ்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பெருமானார் ரசூலே கரம் சல்லாஸ் அவர்கள் எந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதம் செலுத்த வேண்டும் என்று போதிக்கிறார்கள் பாருங்கள் அனசிரதி அல்லானவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரம் சொல்லல்லாசனுடைய சபையிலே அமர்ந்திருந்தார் அமர்ந்திருந்தார் அந்த நேரத்தில் அவருடைய மகன் வந்தார் ஒரு மகன் வந்தார் இப்போ கப்பலஹு அவரை முத்தமிட்டு அஜலசகு ஹஜரிகி தம்முடைய மடியிலே ஒரு பக்கமாக அவர் அமர வைத்தார் இரண்டு இரு பக்கம் இருக்கிறது ஒரு பக்கமாக அமர வைத்தார் சும்மா ஜாத்து பனியத்தும் முதலில் ஆண்மகன் வந்தார் அடுத்து பெண்மகள் பெண் பிள்ளை வருகிறார் ஃபகதஹா அவரை அப்படியே பிடித்து அஜலசகா இல்லா ஜம்பி பக்கத்தில் அமர வைத்தார் மடியிலே ஒரு பக்கம் ஒரு பிள்ளையையும் மறுபக்கம் இன்னொரு பிள்ளையையும் அமர வைக்க முடியும் என்றாலும் கூட அன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் என்றால் ஒரு வகையான வெறுப்புணர்ச்சி இருந்தது அந்த விருப்புணர்ச்சியை அவர் வெளிக்காண்பிக்கிறார்கள் பெருமானார் ரசுலேக்கரின் செல்லரசு அவர்கள் சொன்னார்கள் ஃபமா அத்தபை நொகுமா என்றார்கள் நீங்கள் அந்த இருவருக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னார்கள் அந்த செயல்பாட்டையும் கண்டிக்கிறார்கள் இந்த விஷயத்தில் கூட நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் ஆண் பிள்ளைக்கு ஒரு நீதி பெண் பிள்ளைக்கு ஒரு நீதி என்றெல்லாம் இருக்கக்கூடாது நீங்கள் எப்போதும் அந்த ஆண் பிள்ளையை மடியிலே அமர்த்தினீர்களோ அதேபோலதான் பெண் பிள்ளையை அமர்த்திருந்தால் அந்த பெண் பிள்ளையின் மனம் எப்படி இருக்கும் என்பதை பெருமானார் கரும் சிலாசர்கள் சிந்திக்க தூண்டுகிறார்கள் இது பார்ப்பதற்கு சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கலாம் ஆனால் இதன் மூலமாக ஏற்படுகிற விளைவுகள் மோசம் என்கிற காரணத்தினால்தான் சஹாபிகளுக்கு அதை உணர்த்து முகமாக பெருமானார் ரசூலேக்கரம் சிலாசர்கள் இந்த சம்பவத்தை ஆதாரமாக ஆக்கி நீதியை போதித்திருக்கிறார்கள் ஒரு முறை அடுத்த அபுபக்ர சித்தி கருதியல்லானவர்கள் எடுத்துரைத்தார்கள் என்னுடைய ஆட்சி காலத்திலே பலமிக்கவன் பலகீனன் என்கின்ற வேறுபாடெல்லாம் கிடையாது சொன்னார்கள் அபுபக்ர சித்தி குறிப்பிட்ட சில ஆண்டுகள் மட்டும்தான் அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தால் ரெகு சீக்கிரமாக ஒஃபாத்தாகி விட்டார்கள் ஆனால் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக மக்கள் மத்தியில் நீதம் செலுத்தினார்கள் சொன்னார்கள் அலா இன்ன அக்வாக்கும் இந்தி அல் ஐஃபு உங்களிலே பலமிக்கவராக நீங்கள் யாரை கருதுகிறீர்களோ அவர் என்னிடத்தில் பலகீனமானவராகும் அத்தா ஆஹுத அல் ஹக்கலஹோ ஹத்தா ஆஹுத அல் ஹக்கலஹோ அவருக்கான ஹக்கை நான் பெற்று கொடுப்பேன் வலாஃபுக்கும் இந்தி அல் கவியும் உங்களிலே பலகீனராக கருதக்கூடியவர்கள் அல் கவியு மிக சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் அத்தா ஆகுதல் ஹக்கம் என்னோ அவரிடமிருந்து ஹக்கை நான் பெற்றுக் கொடுப்பேன் என்று சொன்னார்கள் அப்ப சித்திக்கிறது எல்லாம் அவர்கள் யாரிடமிருந்து எந்த ஹக்கை பெற வேண்டுமோ பெறுவேன் யாரிடத்தில் அந்த ஹக்கை ஒப்படைக்க வேண்டுமோ ஒப்படைப்பேன் என்று சொன்னார்கள் இதுதான் இந்த வார்த்தையினுடைய சாராம்சம் அதுதான் உங்களிடத்திலே ஒரு பலகினராக பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் நான் அதை பார்க்க மாட்டேன் பலகினரோ பலமிக்கவரோ யார் மூலமாக என்ன ஹக்கு சேர வேண்டுமோ அவரவருக்கான உரிமை சேர வேண்டுமோ அந்த உரிமையை நான் மீட்டு கொடுப்பேன் என்றார்கள் அதில் அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாத்தான் அவங்களுக்கு உமர் முன்ன ஹத்தா பிரதான் அவர்கள் சற்று தெளிவாகவே சொன்னார்கள் சப்வி பைனன்னா ஸ்ரீ வஜிக வாதலிக்க மக்களுக்கு மத்தியில் நீங்கள் சமத்துவத்தை நிலைநிறுத்துங்கள் முகத்திலையும் நிலைநிறுத்துங்கள் செயல்பாட்டிலையும் பார்ப்பது கூட நல்ல முறையில் பார்க்க வேண்டும் ஒரு ஏழை பார்க்கிறானா வசதி குறைவானவன் பார்க்குறானா திரும்பி கொண்டு பார்க்கக்கூடாது அலட்சியமாக பார்க்கக்கூடாது இதெல்லாம் என்ன மனுஷனா என்கிற முறையில் பார்க்கக்கூடாது ஒரு செல்வந்தன் பார்க்கிற போது ஒரு கொடையாளி போது அவர் பக்கம் அதிகமாக நம்முடைய முழு கவனத்தை செலுத்துவது முழுமுகத்தோடு பார்ப்பது இப்படி நீங்கள் வித்தியாசம் பாராட்டாதீர்கள் என்றாலும் உமர் முன்னு கத்தாவிடுகிறார்கள் பார்வையில் கூட நீங்கள் நீதம் செலுத்துங்கள் என்று சொன்னார்கள் சப்பி கூறுதார்கள் பைரன்னாஸ் பி வஜிக வ மஜ்லிசிக்க மஜ்லிஸ்லையும் சரி மிகப்பெரிய பணக்காரர்கள் வசதி வாய்ப்புள்ளவர்கள் வந்தார்கள் என்றால் அருகே அமர வைத்துக்கொள்வது கொள்வது சாதாரணமான ஆட்கள் அப்படி அப்படியே உட்காருங்கள் அது கூடவே கூடாது ஈமானை பார்க்க வேண்டும் இரையச்சத்தை பார்க்க வேண்டும் ஒரு மனிதனத்தில் இருக்கக்கூடிய அகலாக்கி பண்பாட்டை பார்க்க வேண்டும் அவ்வளவுதான் அத்தாலா எத்துமா ஷரீஃன் செல்வாக்கு படைத்தவன் உன்னோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது வலா எய் அசு லைஃபும் பலகீனன் நீ எங்கே நீதம் செலுத்தப் போகிறாய் என்று அவன் விரக்தி ஆகிவிடக்கூடாது வலா எய் அஸ் விரக்தி ஆகிவிடக்கூடாது எவ்வளோ அழகான முறையிலே நம்முடைய மக்கள் நமக்கு போதனைகளை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள் ஒரு நாள் நீங்கள் நீதமாக இருந்தீர்கள் தான் நாற்பது ஆண்டுகள் வணங்கிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று ஹதீஷ்கிதாபுல்லே பார்க்க ஒரே ஒரு நாள் நம்முடைய குடும்பத்தினரிடத்திலேயோ நம்மை சந்திக்கின்றவர்களிடத்திலேயோ அண்டை ஏழா நீதமாக நாம் நடந்தோம் என்றால் சத்தியமாக நாம் நடந்தோம் என்றால் நாற்பது ஆண்டுகள் வணங்கிய நண்பு கிடைக்கும் என்கிற இந்த ஹதீசுகள் இந்த ஆயாத்துக்கள் எல்லாம் பார்க்கிற போது நம்முடைய சொல்லிலே நம்முடைய செயலிலே நம்முடைய அணுகுமுறைகளிலே ஒவ்வொரு அங்க அசைவுகளிலேயும் அதில் இருக்குமாறு நீதம் சமத்துவம் நேர்மை இருக்குமாறு பார்க்க வேண்டும் குறிப்பாக தொழில்துறையும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பாடம் நமக்கு போதிக்கிறது சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் அமல் செய்ய அல்ல ரொம்ப ஆரம்பம் எல்லோருக்கும் நல்ல ஒரு புரிவானாக வாக்ரதாவான் முதலில் லாகிரத்தில் ஆரம்பிக்கும்